பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளை நமக்கு தருகிறாரே. இன்றும் உங்களுடைய புதிய கிருபை என்ன அப்பா என்று நம்ம அவர் முன்னாடி தாழ்மையாக அடிபணிந்து அவருக்கு காத்திருக்க போறோம். அவர் அன்போடு நமக்கு போஷிக்க போகிறார். அவர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தினால் நம்மை ஆசீர்வதித்து போஷிப்பார். ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு வாசித்தோன்னா, ஆண்டவரே நீர் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். ஆமா, இப்படி நெருக்கப்படுகிற உதவியற்ற எளியவனுக்கு ஆண்டவர் இறங்குகிறார். இன்று இறங்க போகிறேன், உனக்கு நான் சகாயம் செய்வேன் என்று ஆண்டவர் காத்திருக்கிறார். நீங்க சொல்லலாம், நான் உதவியற்று இப்படிதான் கிடக்கிறேன், நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன், நான் நம்பியிருந்த ஒருத்தனை எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறான், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, நான் நம்பியிருந்த என் சொத்து என் சொந்த பந்தங்கள் ஒன்றும் எனக்கு உதவி செய்ய முடிய மாட்டேங்குது, அவைகள் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு, என்னை விட்டு எடுக்கப்பட்டிருக்கு, நான் இப்ப எங்க போவேன், உதவியற்று நான் இருக்கிறேன், யாரை நோக்கி பார்த்தாலும் எனக்கு உதவி வரமாட்டேங்குது என்று நீங்கள் நொந்து போயிருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், நான் தான் உங்களுக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருப்பேன். எந்த நேரம் என்றாலும் உனக்கு உதவி செய்ய என்ன நோக்கி நீ கூப்பிடு, நான் அங்கே இருப்பேன். உதவி செய்கிறவர் நானே. ஒரு ஆஹ் சம்பவத்தை இயேசு சுவாமி சொல்லும் பொழுது வேதத்துல பார்க்கிறோம். ஒருவன் ஆஹ் ரோட்ல அவன்கிட்ட இருந்து சில ராபர்ஸ் வந்து கொள்ளை அடித்து திருடி அவனை அடித்து அவன் சாகும் நிலைக்கு அவனை ரோட்டோரமாக போட்டுட்டு போனாங்க. அங்கு அவன் தவிச்சிட்டு இருக்கிற சூழ்நிலையில ஒரு பிரீஸ்ட் ஒருத்தர் அந்த வழியாக வந்து பார்க்காமலே அவர் பாட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு லேவியர் ஒருவர் வந்தார். அவர் உதவி செய்வார் என்று பார்த்த கவனம் செலுத்தாமல் போயிட்டார். அதற்கப்புறம் ஒரு சமாரிய மனிதன் வந்தார். அவர் இவரை பார்த்தவுடன் மனதுருகி உடனே ஓடி அவர் ஒவ்வொரு புண்களையும் ஆற்றி அதற்கெல்லாம் மூடி அதை கழுவி அவர் ஒரு தங்கும் இடத்தில் கொண்டு சேர்த்து அவரை ஆதரித்தார். அப்படி பார்த்து கொள்ள ஆண்டவர் ஆச்சரியமாக நம்ம நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து உதவியை அனுப்புகிறார். பிரியமானவர்களே, அப்படித்தான் ஆண்டவர் இன்று உங்களுக்கு செயல்பட போகிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மனிதர்களோ, நினைச்சிட்டு இருக்கிற உங்க பணம் உங்களை காப்பாற்றும் என்று நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களை கைவிடும். ஆனால் நீங்கள் எதிர்பாரா முறையில் ஆண்டவர் உதவியை பயங்கரமாய் பெறுவதை, நம்ம ஆண்டவரே நம்ம அப்பாவே நமக்கு உதவி செய்வது நீங்க பார்க்க போறீங்க. இன்று அதை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கு மனமிறங்கும் அப்பா.
ஆண்டவரே, உதவியற்ற உம் பிள்ளைகளை நோக்கி பாரும், கதறுகிறார்கள். சமுதாயத்துல தள்ளப்பட்டு உதவியற்று இருக்கிறார்கள். பிசினஸ்ல இழந்து உதவியற்று இருக்கிறார்களே சுவாமி, எங்கு போவார்கள்? இப்பொழுது அவர்களை பராமரிக்கும்படி தகப்பன் நீர் வாரும் அப்பா. நீர்தான் அவர்கள் அனுகூலமான துணை, எப்பொழுதும் இருக்கிறீர் உதவி செய்ய. ஆண்டவரே, நீர் இருக்கும் பொழுது எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு உதவியற்று நாங்கள் இருப்பதல்ல. அதனால் எங்கள் அப்பாவிடம் கேட்கும் இந்த நேரத்தில் உம்முடைய கரம் அவளுக்கு இறங்கட்டும். இந்த நோயிலிருந்து அவளை விடுவிக்கட்டும் சுவாமி. படுத்த படுக்கையிலிருந்து அவளை உயிரோடு எழுப்போம். தோல்வியிலிருந்து இழப்பிலிருந்து அவர்களை ஆண்டவரே மீண்டும் மீட்டுக்கொள்ளும், வாழ்வை மீட்டுக்கொள்ளும் சுவாமி. மேலே அவர்களை உயர்த்தும்படி உதவி தேடி வரட்டும் சுவாமி. அப்பா, பணமில்லா சூழ்நிலையில் உம்முடைய உதவி தேடி வரட்டும். ஒரு தூதரை அனுப்பும் ராஜா. ஆச்சரியமாக அவள் தேவை சந்திக்கப்படட்டும், ஆச்சரியமாக வாழ்வு கட்டப்படட்டும் சுவாமி. இந்த நேரத்தில் அனுகூலமான துணை நாங்கள் பெற செய்வதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
எது செஞ்சாலும் சாபம். கையில பணம் வருது, நிக்க மாட்டேங்குது.
இதுதான் உங்கள் நிலைமையா?
எது செஞ்சாலும் தடை. வேலைக்கான தடை, பிள்ளை பெறுவதற்கான தடை, வீடு கட்டுவதற்கான தடை, குடும்பத்தை நடத்துவதற்கான தடை, படிப்பதற்கான தடை.
எல்லாவற்றிலும் தோல்வியா?
இந்த வீட்டுல சாவு வந்துகிட்டே இருக்குது, பிசாசு செஞ்சிட்டு இருக்கிறான் என்று நீங்கள் சொல்லக்கூடும்.
இதோ உங்களுக்காக மீண்டும் ஓர் சந்தர்ப்பம். இயேசு அழைக்கிறார் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம்.
என்று அத்தனை தடையும் ஆண்டவர் நீக்கி போடுவார்.
ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முதல் சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி வரை டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினருடன் அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்கள் கலந்து ஜெபத்தை நடத்தும் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம். இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இதே நாளில் உங்கள் அருகாமையில் உள்ள அனைத்து இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களில் இந்த முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் நடைபெறும். யாவரும் நேரில் சென்று ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஏழு ஐந்து நான்கு ஐந்து ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இருளின் அதிகாரத்தின் வல்லமைகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி மகா பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள் ஆண்டவர் கொண்டு செல்லும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக இந்த நேரத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.